South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
சார், இப்போது முப்படைகளினுடைய தலைமை தளபதி அனில் சௌஹான், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட நபர்களோடு நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது பிரதமரனுடைய இல்லத்துல. அதனைத் தொடர்ந்து முப்படைகளுக்கும் கட்டற்ற சுதந்திரம், முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த எல்லையை நோக்கி வேண்டாலும் தாக்குதல் நடத்துவதற்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியானது. இன்னொரு புறம் அரசியல் ரீதியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. வரக்கூடிய காலங்கள்ல அதிக முறை தமிழ்நாட்டிற்கு விஜயம் செய்ய இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் தமிழ்நாடு சட்டமன்றத்துல 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இன்று காலையில கூட 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலுமே கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்ல, தவழ்ந்து கடந்த தமிழகத்தை தலை நிமிர்த்தி கம்பீரமாக நிற்க வைத்திருக்கிறோம்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறது இந்த அரசியல் சூழலை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இன்றைக்கு காலையில முதலமைச்சர் ஒரு திருமண விழாவில் அவ்வாறு கூறினார். 234 தொகுதியிலும் ஜெயிக்க முடியாதுங்கிறது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். 200ங்கிறதே டஃப் கால் தான். ஆனாலும் ஒரு திருமண விழா, அதுல பெரும்பாலும் வந்து திமுக பிரமுகர்கள், தொண்டர்கள் இவங்க தான் இருப்பாங்க. அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அவ்வாறு கூறியிருக்கிறார். அப்படிதான் நம்ம பொருள் கொள்ள முடியும். 200 இலக்காக வச்சு செயல்படலாம். அதே நேரத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, அதோடு கூடுதலாக சேரப்போகிற பிற கட்சிகள், அது பாமகவோ தேமுதிகவோ, அது வலு குறைந்த கூட்டணின்னு நம்ம சொல்ல முடியாது. அரித்மெட்டிக்கலா பார்த்தா ரெண்டு அணிக்கும் சமபலம் தான். திமுக அணி 45% இருந்தாலும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வரத்தான் செய்யும். அதுல 10% குறையுங்க. ஸோ ரெண்டு அணியும் 35% தான் நான் எடுத்துக்குவேன். இன்றைக்கு வந்து தேமுதிக இப்போ சமீபத்தில் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு அவர்கள் கூட்டத்தில் வந்து விஜய் பிரபாகர இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதாவது அதிமுக என்ன விமர்சனம் வைக்கும்னா, எப்போதுமே இது குடும்ப ஆட்சி, திமுக மீதான விமர்சனத்துல கலைஞர் காலத்துல ஸ்டாலின், ஸ்டாலின் காலத்துல உதயநிதி, கடைசியில அதே பேண்ட் வேகன்ல தான் வைகோவும் ஏறினாரு.
ஆமா.
வைகோ, துரை வையாபுரி. துரை வையாபுரி என்ன சொல்றாரு இப்போ, எங்க அப்பா வைகோவுக்கும் நீங்க எம்பி ஆக்கணுங்க, அவர் தான் தமிழ்நாட்டு குரலை எல்லாம் வந்து ராஜ்யசபால எதிரொலிக்கிறாருன்னு நேற்றைக்கு தான் சொல்றாரு. தேமுதிக பாமக சண்டை நமக்கே தெரியும், டாக்டருக்கும் பையனுக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி விழாவுக்காக ஒரே கட்சி ரெண்டு பாட்டு போட்டிருக்காங்க.
ஒரு பாட்டுல வந்து டாக்டர் அன்புமணி அன்புமணி அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் அப்படின்னு பாட்டு தொடங்குது. பெரியவர் பேரு ஒரே ஒரு இடத்துல தான் வருது. பெரியவர் இன்னும் மேல அவரு ஒரு பாட்டு ஐயா அழைக்கிறாருன்னு, அன்புமணி பேரே கிடையாது. அப்படி இருக்கு பாமகவோட அரசியல். தேமுதிக இப்போ மகனே விஜயகாந்த் மகனுக்கே வந்து இளைஞரணி தலைவர். ஆக ஒட்டுமொத்தத்துல குடும்ப ஆட்சி இல்லை குடும்ப அரசியல் இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானதாக தான் நான் பார்க்கிறேன். இப்போ குடும்ப கட்சிகளோட உறவு வைக்கிற அதிமுக, பாரதிய ஜனதா அந்த கூட்டணியும் இதுக்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. மத்தியில வந்து எத்தனையோ அமைச்சர்கள் பிள்ளைகள் தான் வந்து இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இங்கேயே வந்து நீங்க வேலுமணி பையன்ல இருந்து ஜெயக்குமார் பையன் வரைக்கும் எத்தனையோ பேரை சொல்லலாம், அதிமுகலையும் சொல்லலாம். எம்ஜிஆர் காலமும் அம்மா காலமும் இதுக்கு விதி விலக்கா இருந்ததுங்க. உங்களுக்கு குடும்பம் இல்லை, அது ஒரு முக்கிய காரணம். குடும்பம் இருந்தது, ஆனால் எம்ஜிஆருக்கு அவர் அரசியலுக்கு வரக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் இல்லை, வளர்ப்பு பிள்ளைகள் தான் இருந்தாங்க. ஒரு வளர்ப்பு மகன் வந்து அப்பு என்கிற ரவீந்திரன், அவர் தான் எங்களுக்கு வந்து தாய் அண்ணா, அதோட நிர்வாகி அவர் தான். ஜானகி அம்மாள் வந்து அதோட ஓனர், அதாவது printed and published by Janaki Ammal, தலைமை நிர்வாகி அப்பு சார். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு சில முறை நெல்சன் மாணிக்க ரோட்டில் இருக்குங்க, அது இருந்தது. இப்போ நெல்சன் மாணிக்க ரோடு நான் சமீபத்தில் போல, அண்ணா அறக்கட்டளை அலுவலகத்துக்கு அவர் வருவார், வந்து பேசுவார். அதெல்லாமே நாங்கள் அருகிலிருந்து பார்த்துருக்கிறோம். எதற்காக நான் சொல்றேன்னா, பெரும்பாலும் கட்சிகள் அப்படி இருக்கு. குடும்பத்திலேருந்து ஒருத்தர், முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், அதே மாதிரி வந்து லாலு பிரசாத் யாதவ், இப்படி இந்தியாவில் அது விதி விலக்கு இல்லை. அப்போ கூட்டணி பலம் தான் இதுல முக்கியம். நம்ம வந்து விமர்சனங்கள் வைக்க முடியும், அதுக்காக நான் சொல்றேன். அப்போ கூட்டணி பலம்னா என்ன? அரித்மெட்டிக்கலா ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு கோர் ஓட் பேங்க் இருக்கு. அப்போ கோர் ஓட் பேங்க்னா என்ன? கோர் ஓட் பேங்க்னா அந்த கட்சிக்கு, அந்த கட்சி எப்படி ஆட்சி நடத்தினாலும் அல்லது என்ன விமர்சனம் வந்தாலும் அந்த கட்சிக்கு தான் எங்க ஆதரவுன்னு சொல்றவங்க. பிஜேபியும் அந்த கோர் ஓட் பேங்க் தான். இப்போ நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்க இல்லையா, கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறதுனா கோர் ஓட் பேங்கை மனசுல வச்சுதான். அதாவது பாகிஸ்தான் எதிர்ப்பு, இந்துத்துவா, தேசபக்தி, இப்படியான ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ணிட்டே போறாங்க. நல்லதா கெட்டதான்னு எனக்கு உண்மையிலே புரியல. ஏன்னா 71 பங்களாதேஷ் யுத்தங்க எங்களுக்கு காலேஜ் டேஸோட எண்டு. அதுக்கு முன்னதாக நடந்த சம்பவங்கள் இப்ப நடக்கிற இதே சம்பவங்கள் தான். அதாவது அன்றைக்கு கிழக்கு பாகிஸ்தான், இன்றைக்கு வங்கதேசம். கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகள் ஊடுருவாங்க. மேற்கு வங்காளத்துல வந்து கொலைகள் நடந்தன. அப்புறம் வந்து பெரிய கொடுமைகள், லட்சக்கணக்கான அகதிகள் வந்து அங்கிருந்து இங்க வந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா பிரைம் மினிஸ்டர். இப்போ இந்திரா காந்தி அம்மா வந்து உலக நாடுகளோட அபிப்பிராயத்தெல்லாம், அதாவது அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக உலக நாடுகள் அபிப்பிராயத்தெல்லாம் ஒன்று திரட்டினாங்க. யூகே, அது பிரான்ஸ், யூகேன்னு சொல்லக்கூடாது, பிரான்ஸ் இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரும் யூரோப்பியன் யூனியனா இருக்காங்க. பிரான்ஸ் மட்டும் என்ன சொல்லுச்சுன்னா, யாரு முதல்ல தாக்குறாங்களோ அவங்கள நாங்க எதிர்ப்போம், ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் அவங்கள நாங்க எதிர்ப்போம். இன்னை வரைக்கும் உலக நாடுகள் நிலைமை அதுதான். அதாவது ரெண்டு நாடுகளுக்கு இடையில யுத்தம் நடந்தால் யாரு முதல்ல தாக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து உலக நாடுகள் ஆதரவு தராது. இந்தியாவுக்கு இது நல்லா தெரியும். ஸோ நம்ம தாக்காம வெயிட் பண்ணி பாகிஸ்தான் வந்து அப்போ 71ல அவங்க கராச்சியிலிருந்து ஏவுகணை தாக்குதல், போர் விமான தாக்குதல் நடத்துனாங்க. அதுக்கு பிறகு நம்ம தாக்குதல் நடத்தினோம். 6 நாள் தான் பாகிஸ்தானே வந்து ரெண்டா உடஞ்சு போச்சு. ஒன்று கிழக்கு பாகிஸ்தான் வந்து வங்கதேசம் ஆயிடுச்சு. பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. ஆனால் இதே கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து மிலிட்ரிக்கு வழங்கப்பட்டது. இன்னைய வரைக்கும் நமக்கு வங்கதேசத்தோட அந்த அந்த உறவு வந்து சரியா இருக்காங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறிங்க. நம்ம தான் அது ஹெல்ப் பண்ணோம், எல்லாமே நம்ம தான் செஞ்சோம். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் காலத்துல ஒரு பெரிய தேசபக்தி உணர்வெல்லாம் இருந்துச்சு. இந்தியாவின் துர்கை அப்படின்னு வந்து இந்திரா காந்தி அம்மாவை வாஜ்பாய் பாராட்டினாரு அவையில, பாராளுமன்றத்துல, பார்லிமெண்ட் அவையில. ஆனா அதே இந்திரா காந்தி அம்மா அடுத்த ஒரு 4 வருஷத்துல எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இன்றளவுக்கும் அது இந்திய கருப்பு வரலாறா அது இன்றளவுக்கும் இருக்கு. இந்திரா காந்தி அம்மா தோற்கடிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் தான் வரலாறு. என்னன்னா ஆட்டோகிராசி அடிப்படையில ஜனநாயக விழுமியங்களை நீங்க போற்றலைன்னா சர்வாதிகாரம் வந்துடும். பிஜேபி வந்து சர்வாதிகாரமாக நடந்து கொள்கிறது என்பது முதலமைச்சரே சொல்றாரு, இடி என்ன எது வேணாலும் வரட்டும் அப்படின்னு அவரு சொல்றாருல, சர்வாதிகாரம் தான். அதாவது ஒரு நல்ல சட்டங்களை வந்து அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துதல். இப்போ தீவிரவாதிகள் தாக்குதல், அதை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துதல். தீவிரவாத தாக்குதலை உலகம் கண்டிக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எல்லாரும் ஒண்ணு, இந்தியா முழுவதும் ஒரே குரல்ல இருக்கும், பிரதமருக்கு பின்னாடி தான் இருப்பாங்க இந்த விஷயத்துல. ஆனால் அதை பயன்படுத்தி அரசியல் நோக்கத்தோட செயல்படும் போது பல சிக்கல்கள் வரும். ஜனநாயக நாட்டுல சிவிலியன் கவர்மெண்ட் கீழே தான் மிலிட்ரி இருக்கணுங்க. கட்டுப்பாடற்ற சுதந்திரம்னா அது பாகிஸ்தான் ஆர்மி மாதிரி. அதனாலதான் நமக்கு தீவிரவாத தாக்குதலே வந்துச்சு, கட்டுப்பாடற்ற அவங்களோட செயல்கள் காரணமாக தான். இன்றளவுக்கும் பாகிஸ்தான் தலைவலியா இருக்கிறது காரணம் ராணுவத்துக்கு கொடுக்கப்படுகிற கட்டுப்பாடற்ற சுதந்திரம். பாகிஸ்தான் அரசியலே 3A தான், அல்லா, ஆர்மி, அமெரிக்கா, 3A தான் பாகிஸ்தான் அரசியல். நீங்க எப்படி பாத்தீங்கன்னாலும் இந்த 3A தான் நிற்கும். எனவே பிரதமர் அப்படி சொல்வது வந்து ஜனநாயக விழுமியத்துக்கு ஏற்றதாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஆனால் தீவிரவாதத்தை நம்ம கண்டித்தான் ஆகணும். ராகுல் காந்தி சொல்ற மாதிரி வந்து இதற்காக பாராளுமன்றத்தின் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டணும், அதெல்லாம் அவசரம். ஏன்னா அப்படின்னா ஜனநாயக ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவாக மாறும். பிரதமரே முடிவெடுப்பது என்பது வேறங்க, அவருக்கு மெஜாரிட்டி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சிகளோட சேர்ந்தாலும் ரொம்ப தின் மெஜாரிட்டி தான் அது. 200 300க்கு கீழே தானே வருது கூட்டணி கட்சியோட சேர்ந்தாலுமே.
ஆமா.
அப்போ அவர் அப்படியான முடிவுகளை அவர் எடுக்க முடியுமா இன்றைய மேண்டேட்டுக்கு, 2024 மேண்டேட்டுக்குங்கிறதெல்லாம் சந்தேகம். ஆனா பாராளுமன்றம் எடுக்க முடியும். ஒரு நாளும் பாராளுமன்றம் பிரதமரோட விருப்பத்துக்கோ இல்லைன்னா அவரோட முடிவுக்கோ எதிராக இந்த விஷயத்துல இருக்காது.
அப்போ இத அவர் ராணுவத்துக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரங்கிறத எப்ப சொல்லணும்? இதை பற்றி விவாதிப்பதற்கு பாராளுமன்றத்தின் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி அதுல சொல்ல வேண்டிய விஷயங்க. இன்னும் சொல்லப்போனா அது அனைத்து கட்சி தீர்மானமாக நிறைவேற்றி உலக அப்பவும் நம்மளால வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அதுக்கு பிறகு 71க்கு பிறகு நடந்த பல மாறுதல்கள்ல நம்ம நியூக்ளியர் நேஷனா மாறிட்டோம், அவங்களும் நியூக்ளியர் நேஷனா மாறிட்டாங்க. அப்போ ஒரு பலப்பிரயோகம், அணு ஆயுத பலப்பிரயோகம் நடந்துச்சுன்னா பாகிஸ்தான் காணாமலே போயிடும். இந்தியாலேயும் வந்து வடபகுதி பூரா காணாம போயிடும், தென்பகுதி தான் அதுல தப்பிச்சு பிழைக்கிறதுக்கு வழி இருக்கு. அப்போ யாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கு கொடுக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. உலக நாடுகள் அதை வேடிக்கை பார்க்காது. ஆனாலும் நம்ம வந்து இதுக்கு எதிராக இருக்கோங்கிற உணர்வை காட்டுறதுக்கு அப்படியான ஒரு தீர்மானம் பாராளுமன்றத்தோட சிறப்பு கூட்டத்துல கூட்டினா அது பொருத்தமானது. பிரதமரே நான் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுத்துட்டேன் ராணுவத்துக்குன்னு சொல்வது அது அவ்வளவு ஏற்புடையதாக என் பார்வைக்கு படலை. நான் 70ல இருந்து இந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கிறவங்க முறையில் இன்னும் சொல்லப்போனா நான் என்னோட காலேஜ் டேஸோட தொடக்கம் வந்து பாகிஸ்தான் நம்ம மேல தொடங்குன லால் பகதூர் சாஸ்திரி காலத்து யுத்தம். லால் பகதூர் சாஸ்திரி ரொம்ப டிசிசிவா அதை ஒடிச்சாருங்க. 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம். நாங்க வந்து லால் பகதூர் சாஸ்திரிக்கு பெரிய கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு இருந்த காலகட்டம். ஆனால் அடுத்த ஒரு சில மாதங்கள்ல லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவின் ஹீரோவாக மாறினாரு. எப்படி மாறினாரு அப்படின்னா, பாகிஸ்தான் உடனான அந்த யுத்தத்துல அவர் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்து பாகிஸ்தான் தாக்கின பிறகு அவர் வந்து அந்த தாக்குதலை வைத்து ஒரு சில நாட்கள்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு வெற்றி வந்து அதுல கிடைச்சது. அடுத்த பிரதமர் இந்திரா காந்தி எடுத்த முடிவுல பாகிஸ்தானே உடைஞ்சு போச்சு. அப்படியான ஒரு நிலைமை. அவங்க இந்திரா காந்தி அவர்களும் வந்து சிறப்பு கூட்டத்தை கூட்டினாங்க, பாராளுமன்றத்தை சிறப்பு கூட்டத்தை கூட்டினாங்க. அப்படியான ஒரு நிலைமையை நோக்கி இது போகணும். வெறுமனே வந்து மாறுதட்டுதலாகவும் போருக்கான ஆயத்தங்களை செய்வதாகவும் இந்த சம்பவம் நடந்துவிடக் கூடாது என்பதுதான்.
தனி மனித துதிபாடர்கள் இல்லாம
அரசியலே இருக்கக்கூடாதுங்க இந்த மாதிரி விஷயத்துல. இது நாடு ஒன்னா இருக்கிற விஷயம். ஆனா பிரதமர் அதை பெரும்பாலும் அரசியலுக்கு தான் பயன்படுத்துறாரு. உடனடியா பீகாருக்கு போறாரு. அவர் காஷ்மீருக்குலாம் அங்க உடனடியா போகணும், பீகாருக்கு போறாரு. பீகார்ல வந்து அந்த தேர்தல் பிரச்சார கூட்டம், அதுல வந்து அவர் ஆங்கிலத்துல வந்து பேசுறாரு. இப்படி வந்து பல விஷயங்கள் கவலை தருவதாக இருக்கிறது.
இதுல நீங்க சுட்டி காட்டினது போல சர்வதிகாரம்ன்ற விஷயத்த வந்து இன்னைக்கு கூட ஸ்டாலின் சுட்டி காட்டியிருக்காரு. கலைஞர் காலத்துல, எமர்ஜென்சி காலத்துல வந்து சர்வதிகாரத்திற்கு நாங்க உயிரை கொடுத்தாலும் நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு கலைஞர் சொன்னாரு. இப்ப அது போல அந்த நரேஷனை வந்து தேர்தலுக்கு எடுத்துட்டு போறாரா ஸ்டாலின் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மாநில சுயாட்சி, மாநிலத்தினுடைய அதிகாரம், மாநில உரிமைகள் எந்த விதத்திலும் நாங்க பறிகொடுக்க மாட்டோம் அப்படின்ற நரேஷனை எடுத்துட்டு போறாங்களான்ற ஒரு கேள்வி. இன்னொரு புறம் இந்த ஆட்சி திமுகவை அகற்ற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், ஒரு வைராக்கியம் வந்து மக்கள் மத்தியில இருக்கா? இந்த ஆட்சி திரும்பி வரவே கூடாது, திமுக ஆட்சி மீண்டும் வந்துவிடக் கூடாதுன்ற வைராக்கியம் மக்கள் மத்தியில எழுந்திருக்கா? நீங்க எப்படி பார்க்கறீங்க அதை?
அப்படி இருக்கிற மாதிரி தெரியலங்க. இந்த ஆட்சி வரவே கூடாதுன்னு அப்படியான உணர்வு இருக்கிற மாதிரி தெரியல.
திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலாக அதிமுக கூட்டணி இருக்கு, அப்படி வேணா எடுத்துக்கிடலாம். என்ன காரணம்னா சட்டமன்ற தேர்தல் கேண்டிடேட்டோட மெரிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி ரொம்ப சின்ன கான்ஸ்டியூன்சிங்க, 5000 10,000 ஓட்டுல வெற்றி தோல்வி மாறிடும். அப்ப கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் போடணும். அதிமுக அட்வான்டேஜ் என்னன்னா அவங்ககிட்ட இப்ப ஆட்சி இல்லை, எந்த கேண்டிடேட் போட்டாலும் பெரிய அதிருப்தி வராது. திமுக ஆட்சி இருக்கு, கேண்டிடேட் போட்டா அதிருப்தி வரும். கட்சிக்காரன் வந்து ஒற்றுமையா இருக்கணும், கட்சிக்காரன் பிரச்சனைக்குள்ள போய் மாட்டக்கூடாது. இளைஞரணி இதுல வந்து கூட்டத்துல வந்து மதுபான விருந்து கொடுக்கும்போது அது சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு வைரலாகி அவப்பெயரை ஏற்படுத்துது. இதெல்லாம் வந்து திமுக சரியாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஆட்சிக்கு எதிராக மக்கள் வந்து வைராக்கியமா எதிராக ஓட்டு போடுறது அதை நான் நம்பலைங்க, அப்படியெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. ஆட்சிக்கான சாதனைகள் கண்டிப்பா இருக்குங்க. பள்ளிக்கல்வித்துறையில மாணவர்களுக்காக வாரம் மாதம் இருமுறை இதழ் வெளியிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப புதுமையான விஷயங்க. தேன் சிட்டுன்னு ஒரு இதழ் மாதம் இருமுறை, 6வது வகுப்பு, 7வது வகுப்பு, 8வது வகுப்பு, 9வது வகுப்பு குழந்தைகளுக்காக குழந்தைகளே எழுதலாம். அதில் எங்க காலத்துல நாங்க கட்டுரை போட்டியில் எழுதுவோங்க, பங்கெடுப்போம். அதுல ஏற்பட்ட பயிற்சியில தான் நான் அப்புறம் பத்திரிகையாளனாவே ஆனேன். அப்போ நம்ம டீச்சர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க, சார்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம எழுத்து திறமையை வளர்த்துக்கிடுவோம், பேச்சு போட்டியில பங்கெடுப்போம், பேச்சு திறமையை வளர்த்துக்கிடுவோம். இதெல்லாம் எங்க இருந்து வந்ததுங்க? ஸ்கூல் டேஸ்ல இருந்து வந்தது. இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு அப்படியான எக்ஸ்போஷர் எது கொடுக்குதுன்னா பள்ளிக்கல்வித்துறை கொடுக்குது. மாணவர்களுக்கு பேச்சு போட்டி நடத்துறாங்க. அப்புறம் வந்து நான் சொல்ற தேன் சிட்டு 2 இதழ்ங்க, ஊஞ்சல்னு ஒரு இதழ். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஊஞ்சல் இதழ் வந்து வெறும் 4வது வகுப்பு 5வது வகுப்பு குழந்தைகளுக்கு மட்டும். கனவு ஆசிரியர்னு ஒரு இதழ், அது வெறும் ஆசிரியர்களுக்கு மட்டும். இதுல கான்ட்ரிபியூஷன் அவங்கவுங்க பண்ணலாம். அதாவது ஊஞ்சல் இதழ்ல 4வது வகுப்பு 5வது வகுப்பு படிக்கிற குழந்தைகள் வந்து கற்றெழுதலாம். தேன் சிட்டுல வந்து அதற்கு மேல 10வது வகுப்பு வரைக்கும் படிக்கிற குழந்தைகள் கற்றெழுதலாம். அப்ப எந்த அளவுக்கு திறமைகள் வளரும் பாருங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய முயற்சிங்க, முன்னோடி முயற்சி. சும்மா கவர்னர் வந்து ஆரம்ப கல்வியே இங்க இல்லைன்னு சொல்றதெல்லாம் பைத்தியகாரத்தனம். அவர் போய் இங்க இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் பார்த்தா தான் அவருக்கு தெரியும் நிலவரம். அப்போ ஆட்சிக்கு சாதனைகள் இருக்கு. என்னன்னா இது கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. இப்ப பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. மக்களை தேடி மருத்துவம் கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. மகளிர் உரிமை தொகை கிராமங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. ஓட்டு வங்கி இருக்கு, உருவாகி இருக்கு. எனக்கெல்லாம் அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா கூட்டணி பலங்கிறது அதுல முக்கியம். கூட்டணி பலம்னு வரும்போது திமுக கூட்டணி அது கொய்சிவா இருக்கு, ரொம்ப வருஷமா அது ஒரே கூட்டணி தான், அவங்க கரெக்டா போயிட்டே இருக்காங்க. அதிமுக கூட்டணியில பிஜேபி என்பது ஒரு மைனஸ் பாயிண்ட். அதே நேரத்துல வலதுசாரி ஓட்டு வங்கியும் வளர்ந்துகிட்டே வருது. அதான் இதுல விஷயம். வலதுசாரி ஓட்டு வங்கி என்பது ஒரு வகையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அல்லது மாநில அரசியலுக்கு எதிரானது. ராஜாஜியும் காமராஜரும் 1970-71 கூட்டணிங்க. ராஜாஜி வலதுசாரி கூட்டணி, காமராஜர் நேஷனல் லீடருங்க, பெருந்தலைவர். ஆனாலும் அவர் அந்த பழைய காங்கிரஸோட தமிழ்நாடு என்கிற அந்த கிளைக்கு மட்டும்தான் அவரோட ஓட்டு வங்கி உதவுச்சு. மாநில கட்சின்னு நம்ம வர்ணிக்க முடியாது, என்றாலும் மாநிலம் சார்ந்த ஓட்டு வங்கி தான். அப்போ காமராஜரும் ராஜாஜியும் சேரும்போது அது பெரிய அளவுக்கு வெற்றி பெறும்னு தான் எதிர்பார்த்தாங்க. தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முந்தைய பெரிய பெரிய மூத்த உயர் அதிகாரிகள்லாம் போய் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க, காமராஜரையும் ராஜாஜி அவர்களையும். கடைசியில் 200 சீட்டு ஜெயிச்சு திமுக. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஹாஸ்டலில் மேல் வரிசை பூரா வந்து திமுக ஆதரவு மாணவர்கள். நாங்களாம் மாணவர் அணி 69ல எங்களுக்கு ஏற்பட்ட கசப்புணர்வு காரணமாக பழைய காங்கிரஸ்ல இருந்தோம். ரேடியோல வரிசையா பேர் வாசிப்பான், ராமசாமி, குப்சாமி, முத்துசாமின்னு வரிசையா பேரை வச்சுட்டு இவர்கள் அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள், வெற்றி பெற்ற அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள். தேர்தல் ரிசல்ட் சொல்லும்போது ஒரே கைதட்டல், ஒரே இதா இருக்கும். மேல மேல பூரா கைதட்டிட்டு இருப்பாங்க, கீழே பூரா மரண அமைதியா இருப்போம். மதுரைக்கு போவதுக்கு பயந்துகிட்டு இருந்தவங்களா இருந்தாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, தேர்தல் ரிசல்ட்டுங்கிறது டக்குன்னு மாறிடும். சிம்பிளி வந்து ஓட்டு சதவீதம் தான். அதாவது அந்த காலகட்டத்து வலதுசாரி ராஜாஜி அவர்களும் காமராஜர் அவர்களும் சேர்ந்து அமைத்த கூட்டணிக்கும் 200 சீட்டு வெற்றி பெற்ற திமுக கூட்டணிக்கு இடையில சொற்ப சதவீதம் தான் வாக்கு சதவீதம் வித்தியாசம். அப்போ யார் இதுல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். எதிர்கட்சி வந்து அப்படி இல்லைங்க. அவங்க இப்போ இன்னைக்கு தேதிக்கு அதிமுக என்ன நினைக்குது, தென் மாநிலங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு, இதுக்குள்ள வந்து நமக்கு 100 சீட்டு வந்தா போதும், 75 சீட்டு வந்தா போதும், மற்ற மெஜாரிட்டி தேவையான பிற சீட்டுகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்னு அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. சிக்கல் என்ன, தமிழிசை இன்னைக்கு கூட சொல்றாங்க காலையில, கூட்டணி ஆட்சி தாங்க. இப்பதான் எடப்பாடி பழனிசாமி அதை முடிச்சு வச்சார், கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு. நயினார் நாகேந்திரன் வந்து கொஞ்ச நாளைக்கு முந்தி தான் இதெல்லாம் அமித்ஷா பேச வேண்டிய விஷயம்னு முடிச்சு வச்சாரு. தமிழிசை இன்னைக்கு சொல்றாங்க அது கூட்டணி ஆட்சி தான், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி. இந்த கூட்டணி ஆட்சி வந்து 2026 திமுக வீழ்த்தும். இப்ப அங்க முரண்பாடு இருக்கு. இந்த முரண்பாடுகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு முதலமைச்சர் முயற்சி செய்கிறார். அதனாலதான் அவர் அந்த 200 சீட்டு 200 சொல்றாரு
அதான் இந்த இன்னும் ஒரு 10 மாத காலங்கள் தான் இருக்கு. அந்த 10 மாத காலங்கள் தான் அவரே சொல்றாரு, வருகிற மே 7ஆம் தேதியோட 4 ஆண்டு காலம் முடிய போது, அதன் பிறகு 5வது ஆண்டு காலத்துல நம்ம அடியெடுத்து வைக்க போறோம் அப்படின்னு சுட்டி காட்டுறாரு.
இருக்கு.
தேர்தல் வேலைகள் வந்து நாங்க எப்பயோ தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலுமே வந்து ஒரு நரேஷன், இப்ப 2021 ஜெயலலிதா கலைஞர் அவர்களுடைய இரு ஆளுமைகளுடைய மறைவுக்கு பிறகு நடந்த தேர்தல்ல இந்த தமிழ்நாடு யார் கையில இருக்கணும் அப்படின்னு மக்கள் முடிவெடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் கையில ஒப்படைக்கிறாங்க அப்படின்றத ஒரு நரேஷன் பார்த்தோம். இப்ப அதே நரேஷனை திரும்பியும் வந்து மாநில அதிகாரம், மாநில சுயாட்சி, இந்த உரிமைகளை விட்டுவிடக்கூடாது அப்படின்ற நரேஷனை திரும்பி எடுத்துட்டு வரப்போ அது மக்கள் மத்தியில் எடுபடுமான்ற கேள்வி இருக்குல்ல.
அது வந்து ஒரு சித்தாந்த ஓட்டு வங்கிங்க. அந்த ஓட்டு வங்கி எப்படி முக்கியமானது என்றால் அது எவ்வளவு குறைச்சலாக இருந்தாலும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி.
இப்ப சித்தாந்த நீங்க சொல்ற மாதிரிங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகம் சரிதான், நியாயமான சந்தேகம் தான். என்ன சந்தேகம்னா, புதுசா வர்ற ஓட்டர்கள் ஒரு 40 வயசு கீழே இருக்கவனுக்கு மாநில சுயாட்சி, மாநில உரிமை இதெல்லாம் வந்து அவன் எடுபடுமா? அவன் வந்து பொருளாதாரத்தை தானே நினைப்பான். நமக்கு வந்து அதிகமான வாய்ப்பு வசதி இருக்கணும், சட்ட ஒழுங்கு சரியா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா பத்திரமா திரும்பி வரணும், இப்படியான கவலைகள் தான் இருக்கும்.
ஆமா.
ஸ்டேட் அட்டானமியை பத்தி அவன் திங்க் பண்றதுக்கு நேரம் இருக்கா? இது வந்து பலருக்கும் இருக்கிற சந்தேகம், உங்களுக்கும் இருக்கிற சந்தேகம் தான். ஆனால் நாங்க எப்படி பாக்குறோம்னா, அதாவது ஒரு இந்த ஸ்டேட் அட்டானமி காலத்திலிருந்து ஊறி வந்த மூத்த தலைமுறை எப்படி இதை பார்க்குதுன்னா, இந்த ஓட்டு வங்கி என்பது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு வங்கி. அது 4% இருக்கட்டும், 5% இருக்கட்டும். அப்படின்னா ஒரு 1.5 லட்சம் ஓட்டு பதிவாகிற அல்லது 1 லட்சம் ஓட்டு பதிவாகிற ஒரு தொகுதியில அது வந்து 5000 ஓட்டு 8000 ஓட்டு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குமா நிர்ணயிக்காதா? அதாவது திமுக எவ்வளவுதான் தவறு பண்ணாலும் பிஜேபி அதிமுக கூட்டணி வந்தால், அது பிஜேபி பங்கு பெறுகிற கூட்டணி வந்தா அது சர்வாதிகாரத்தனமா இருக்கும்.
ஓகே.
மோடி அவர்களோட இப்போ ஒரு காஷ்மீர் விஷயத்தை ஹேண்டில் பண்ற விதம் இதுல இருந்து தமிழ்நாட்டுல அப்ப அதுக்காக வந்து தமிழ்நாட்டுல தீவிரவாதத்தை ஆதரிப்பாங்களா? ஆதரிக்க மாட்டாங்க, கடுமையா எதிர்ப்போம். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு பீகார் அரசியல்ல வந்து மோடி அவர்கள் காய் நகர்த்துறார்கள் பிரதமர். அதை பயன்படுத்தி கொண்டு வந்து அந்த செஸ்ட் தம்பிங்னு சொல்லுவாங்க, இந்த மார்தட்டுகிற அரசியல் இருக்கு இருக்கு இருக்குது.
அந்த புரிதல் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
அதனாலதான் அந்த ஓட்டு வங்கி திமுக தவறு பண்ணுதுங்க, மது விருந்து நடத்துது, என்னங்க இது பொன்முடி இப்படி எல்லாம் பேசுறாரு, அவ்வளவு மூத்த அமைச்சர் இப்படி பேசலாமா, எதுக்குங்க செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம், இந்த கேள்விகள்லாம் இருக்குது. பொது வெளியிலையும் இருக்கு, பலர் மனதிலையும் இருக்கு, என் மனதிலையும் இருக்கு. ஆனால் அந்த கேள்விகளுக்காக திமுகவுக்கு எதிரான ஓட்டு என்றால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எதெல்லாம் காலங்காலமா ஏத்து வந்தோமோ அதெல்லாம் வந்துருமே, 67ல இருந்து இதுதானே ஏத்தோம் என்கிற அச்சம் இருக்கு. அப்ப இந்த அச்சத்தை போக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. ஆனா பிஜேபி இப்படி போக்குற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டை பத்தியே கவலைப்படல. பிரதமர் எத்தனை முறை வேணாலும் வரட்டுங்க. போன தடவை எத்தனை வாட்டி வந்தார் அவரு 2024 தேர்தலில்? நயினார் நாகேந்திரனுக்கே வந்து இப்போ இன்றைய மாநிலத்தில் ஒரு நயினார் நாகேந்திரனுக்காகவே ஒரு பிரச்சார கூட்டம் போட்டாங்க. அவர் எங்க ஜெயிச்சாரு? இன்னும் சொல்ல போனா அந்த தொகுதிக்கு பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லாத திருநெல்வேலி பகுதியை சேராத ஒருவர் தான் ஜெயிச்சாரு, திமுக கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பிரதமர் வருகை மட்டுமே ஓட்டெல்லாம் அள்ளி தராதுங்கிறத 100 தடவை நம்ம பார்த்துட்டோம், பல மாநிலங்கள்ல பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னா பிரதமர் வந்து அவர் ரெப்ரசன்ட் பண்ற ஐடியாலஜி அந்த மாநில உணர்வுகளுக்கு எதிரான ஐடியாலஜியா இருக்கு. இது நீங்க மேற்கு வங்காளத்துல பார்க்கலாம், கேரளால பார்க்கலாம், கர்நாடகால பார்க்கலாம், ஆந்திரால பார்க்கலாம், ஆந்திராலையும் பார்க்கலாங்க. போக போக பாருங்க, ஆந்திரால பிரச்சனை வரும். அண்ணாமலைங்க, அண்ணாமலையை தூக்கியாச்சு. அண்ணாமலை வந்து அவர் அறிவாலயத்தை செங்கலை உருவாம விட மாட்டேன்னாரு, அவரை உருவிட்டாங்க.
உருவன பிறகு அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு பல செய்திகள் வந்தன. அது அண்ணாமலை வார் ரூம் செய்தியா கூட இருக்கலாம். ஆனா பிஜேபிக்கு ஒரு வேக்கன்சி டேம் ஆந்திரால வருது. வேக்கன்சி டேம் அது கொஞ்சம் ஃபுல் டேம் இல்ல. அந்த வேக்கன்சி டேம்லயே அண்ணாமலையை அவங்களால போட முடியலையே. ஏன்? ஏன்னா ஆந்திரா அரசியல்ல அது எதிர்பார்க்கும்.
ஓகே.
அப்போ தமிழ்நாடு அரசியல் முக்கியமா ஆந்திரா அரசியல் முக்கியமானா ஆந்திரா அரசியல் தான் முக்கியம்னு அவங்க முடிவு எடுப்பாங்க. ஏன்னா அவங்க உதாரணமா அங்க வந்து ஹைதராபாத் தேர்தல் வருதுங்க, தெலுங்கானால உள்ளூர் தேர்தல் வருது. அவங்க அந்த தேர்தலில் ஆந்திராவும் தெலுங்கானாவும் வேற வேற கிடையாதுங்க, மாநிலம் தான் வேற வேறையே தவிர ஒரே தெலுங்கு பாஷை தான், ஒரே மாதிரியான கலாச்சாரம் தான். அதுல ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப பிற மாநிலத்தை சேர்ந்த ஒருவரை இங்க எம்பி ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆன்டி பிரச்சாரமா மாறும். அப்ப தமிழ்நாடு அரசியலிருந்து அண்ணாமலையை அகற்றி விட்டு ஆந்திராவின் மூலமாக எம்பி ஆக்கி மத்திய மந்திரி ஆக்குவதற்கு பிரதமரால் கூட முடியல. பிரதமர் அண்ணாமலையை விரும்பலன்னு சொல்றாங்க, அது எனக்கு தெரியாதுங்க. ஆனா வெளிப்படையா பார்த்தா ஒரு மாநில தலைவர் வேலை பார்த்திருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிஜேபி வந்து நூக்கன் கார்னர் கொண்டு போய் சேர்த்திருக்காரு, அதையும் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு 40 வயசுக்கு உள்ள இருக்கிற ஒரு புதிய ஒரு இளமையான தலைவர் தான், நான் பிராமின் கம்யூனிட்டி, ஒரு பெரிய கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவ் தான், அவரோட கம்யூனிட்டி ஒரு பெரிய கம்யூனிட்டி தான். ஆனாலும் மத்திய மந்திரி ஆக்குவதற்கு வேறொரு மாநிலத்தின் சொந்த கட்சி எம்பியாவே ஆக்க முடியல, இல்ல நாமினேட்டட் எம்பி தானே, அதை ஆக்க முடியலையே. ஏன்? ஏன்னா மாநில அரசியல்ங்கிறது அவ்வளவு முக்கியம் வாய்ந்தது. அப்ப ஆந்திராவுக்கு மட்டும் மாநில அரசியல் முக்கியம், தமிழ்நாட்டுக்கு மாநில அரசியல் முக்கியம் இல்லையா?
தாவேக்காவினுடைய ரோல் அது என்னன்னே தெரிய, அது ஒன்றும் புலப்படலை.
தெரியல.
அது வந்து திடீர்னு பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் செல்ல தயார்னு சூசகமா ஒரு விஷயம் சொல்றாரு. அது கூட்டணிக்காக சொல்றாரா எதுக்காக சொல்றாருன்னு நமக்கு தெரியல. இப்போ நயினார் நாகேந்திரனை கேட்டா பாஜக தவெக பற்றி கேட்டா இல்ல அப்படி எதுவும் நமக்கு ஒன்றும் செய்தி வரல அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்த பாஜக அதிமுக அப்படின்ற கூட்டணிக்குள்ள பாமகக்குள்ள தாவேக்காவும் வரப்போகுதா அல்லது தவெக தனித்தே போட்டியிடுமா? அப்படி அவங்களுடைய ரோல் என்னவாக இருக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்துல? இன்னும் 10 மாத காலங்கள் தான் இருக்கு. அவங்களும் வந்து அதிமுக திமுக போல பூத் கமிட்டி மீட்டிங்கை போட்டு அடிப்படை ரீதியாகவும் கட்டமைப்பு ரீதியாகவும் நாங்களும் பலமா இருக்கோம்னு ஒரு செய்தியை சொல்ல மாதிரி இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இல்ல, பூத் கமிட்டி மீட்டிங் இப்படி போடக்கூடாதுங்க. அது அது எழுச்சியெல்லாம் இருந்தது, டிவி படக்காட்சிகள்ல வந்து இளைஞர் சக்தியெல்லாம் திரண்டது, அதெல்லாம் சரிதான். ஆனா பூத்து என்பது என்னன்னா மைக்ரோ பிளானிங். மைக்ரோ பிளானிங்கிறது மிஞ்சி மிஞ்சி போனா வந்து ஒரு 2 தொகுதி 3 தொகுதியோட பூத் ஏஜென்ட்களை ஒன்றாக கூட்டி வேணா ஒரு கூட்டம் போடலாம், ஒரு 300-400 பேர் கூடுற கூட்டம், அதான் பயிற்சியா இருக்கும். திடீர்னு பல மாவட்டங்களை சேர்ந்து 5000 பேர் 6000 பேர்னா அது ஒரு ஒரு கருத்தரங்கம் மாநாடு மாதிரி தாங்க இருந்தது. அது தலைவர் விஜய், பிற தலைவர்கள் பேசினாங்க, இவங்க கேட்டுட்டு அப்படி போயிட்டாங்க. ஆனா இன்ஃபேக்ட் அது பூத்து ஏஜென்ட் கிட்ட இருந்து வர வேண்டிய கருத்தாலாம் இருக்கணும்.
கரெக்ட்.
பிஎல்சிங்க booth level committee. Booth level கமிட்டியில் என்னன்னா, அவன் என்ன பொதுவாக நான் இந்த பூத் லெவல் கமிட்டி பார்த்துருக்கேங்க அதிமுக காலகட்டத்தில். அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் பூத்தில் இந்த பிரச்சனை இருக்குங்க, இதை தீர்த்து வைக்கணும், நீங்க கமிட்டியெல்லாம் சரியாக தான் போட்டிருக்கோம், ஆனால் இவர் வந்து கோவிந்தசாமி வந்து நம்ம கட்சி நலனுக்கு எதிராக செயல்படுறாரு, அவருக்கு நீங்க பதவி கொடுத்து தூக்கி விட்டுட்டே இருக்கீங்க, இப்படி வந்து அவங்க லோக்கல் ப்ராப்ளத்தை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து நீங்க பூத் லெவல்ல இருந்து யாருமே பேச முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் வெறுமனே கேட்பாளர்களா இருக்காங்க. மேடையில் உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் தலைவர்களா இருக்காங்க. அவங்க சொல்றதை இவங்க கேட்டுட்டு தான் போகணும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது பூத் லெவல் கமிட்டின்னு நான் நினைக்கல. அதாவது அவர் கோயம்புத்தூர்ல இன்னொரு கூட்டம் கூட்டியிருக்காரு, அப்படித்தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும்.
இளைஞர் வாக்கு வங்கி எங்க பக்கம் இருக்கு, அது பெரிய ரோல் பிளே பண்ண போகுது தேர்தல் அரசியல்ல.
சரி, இளைஞர் வாக்கு வங்கி ரைட்டு தாங்க. அண்ணா எங்களை வந்து அப்படித்தான் ஊக்குவிச்சாரு 1967. இளைஞர் வாக்கு வங்கி எதுக்கு பயன்படும்னா, ஓட்டு சதவீதத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் உழைச்சோம். அந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய தேசிய கட்சி, ரொம்ப வலிமையாக எல்லா மாநிலங்கள்லையும் ஆட்சியில் இருந்த கட்சி. அப்போ ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி 10% உயர்த்தணும்னா 10% திமுக கூட்டணிக்கு வரணுங்கிறது 67 நோக்கம். 66ல இருந்து வேலை பார்த்தோம் ஸ்டூடெண்ட் டேஸ்ல. அப்படித்தான் இப்ப இவரும் சொல்றாரு. அதாவது இப்ப சராசரியா நமக்கு 70% இருக்கு. அப்ப 80% 85% உயர்த்தினா உயர்த்தப்பட்ட சதவீதம் பூரா வந்து விஜய்க்கு வரணும். அது அந்த கணக்குல தான் ஓட்ட முடியும். அதாவது இந்த இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் அவங்கவுங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட இல்லைன்னா வந்து அண்ணன் தம்பிக்கிட்ட ஓட்டு, ஊர்க்காரங்ககிட்ட விஜய் புதுசா ஓட்டு போட்டு பாருங்க. ஏன்னா ஓட்டு வந்து அந்த காலத்துல பணம் கிடையாதுங்க. இப்போ வந்து அது பணமா மாறி இருக்கு. எவ்வளவு ரூபா கொடுப்பீங்கிற கேள்வியா மாறி இருக்கு. அதை தாண்டி வேலை பார்க்கணும். ரூபா வாங்கிட்டு ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டு என்னத்தை கண்டீங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. விஜயகாந்த் ட்ரை பண்ணாரு 2006லயும் 2009லயும். ஓட்டு சதவீதத்தை கொஞ்சம் உயர்த்தினாரு. ஆனா 30% 35% இது மட்டுமே உயர்த்துமா? வெற்றிக்கு தேவை 35%. திமுக கூட்டணி எவ்வளவுதான் வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருந்தாலும் ஆன்டி இன்குமென்சி ஓட்டு இருந்தாலும் 35 கீழே இறங்காது.
ஓகே,
அந்த இடம் தான் எனக்கு உண்மையிலே அது நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே படக்காட்சி எழுச்சியா தெரியுதே தவிர அது நிஜமாவே பூத்துல பிரதிபலிக்குமா என்பது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.